Hi, welcome to my channel. இன்றைக்கி வேல்மாறல் பூஜையோட 28வது நாள் வெள்ளிக்கிழமை. காலையில் எழுந்து சாமி படத்துக்கு அழகாக பூலாம் போட்டு விளக்கேற்றி எனக்கு பிடிச்ச மாதிரி பூஜை ரூமை அழகாக ரெடி பண்ணிட்டேன். வேல்மாறல் பாராயணம் பண்ண ஒரு தட்டில் அழகாக ஸ்டார் ஓம் சரவண பவ. டெய்லி வந்து நம்ம சரவண பவ எழுதுறது அவ்வளோ ஒரு பலன் கிடைக்கும். உங்கள் மனசில் எதுனா ஒரு குழப்பமோ இல்லை ரொம்ப யோசனையாக இருந்தீங்கன்னா அழகாக ஒரு நோட் எடுத்து அதில் ஓம் சரவண பவன் தொடர்ந்து எழுதி பாருங்கள். உங்களுக்கு உடனடியான பலன் கிடைக்கும். அதே போல் உங்கள் மைண்டும் வந்து நல்லா பாசிட்டிவாக மாறிடும். இன்றைக்கி வந்து முருகருக்கு பாலில் தேன் கலந்து பிரசாதமாக வச்சு வேல்மாறல் பாராயணம் நல்லா சூப்பராக வெற்றிகரமாக பூஜையை முடிச்சிட்டேன். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, இந்த 48 நாள் நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு. கண்டிப்பாக சாப்பிடக்கூடாதுங்க. அதே போல் மாதவிடாய் நாட்களில் நம்ம தான் பூஜை பண்ணலையே நான்வெஜ் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் சாப்பிடாதீங்க. நீங்கள் எந்த ஒரு விரதம் வந்து கடைப்பிடிக்கிறதா இருந்தாலும் சரி, அது முழுமையாக வந்து நீங்கள் செஞ்சாதான் அதனோட பலன் உங்களுக்கு கிடைக்கும். நான் அதே போல் உங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்க வேண்டிய சூழ்நிலையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இப்போ எங்கள் வீட்டில் பாப்பா மாசமாக இருக்கா, அதனால் நான் செஞ்சு கொடுப்பேன். நெக்ஸ்ட் டே வந்து நல்லா தலை குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வேல்மாறல் பாராயணம் பண்ணுவேன். நாளைக்கு பார்க்கலாம். பாய்.